தினம் ஒரு திருக்குறள். வழங்குபவர் ப. Moovendra Pandian.
உலக தமிழ் உறவுகளுக்கு இனிய திருக்குறள் வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நான் உங்கள் மூவேந்திர பாண்டியன். நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் அறத்துப்பாலில் 32வது அதிகாரமாக உள்ள இன்னா செய்யாமை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 317வது திருக்குறளை காணப்போகின்றோம். இன்னா செய்யாமை என்பதற்கு பிறருக்கு தீங்கு செய்யாது இருத்தல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது 317வது திருக்குறளை காண்போம். எனைத்தானும் எஞ்ஞான்றும் யார்க்கும் மனத்தானாம் மானா செய்யாமை தலை. எனைத்தானும் எஞ்ஞான்றும் யார்க்கும் மனத்தானாம் மானா செய்யாமை தலை. இதற்கான பொருளினை இப்போது காண்போம். எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் யாருக்கும் எப்பொழுதும் மனதால் கூட தீமை செய்ய எண்ணாமல் இருக்க வேண்டும். மீண்டும் பொருள்: எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் யாருக்கும் எப்பொழுதும் மனதால் கூட தீமை செய்யாமல் இருக்க எண்ண வேண்டும் என்பது இக்குறட்பாவின் பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி வாழ்வில் வெற்றி காண்போம். நன்றி.